RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல எந்த சீசன்லயும் இல்லாத அளவுக்கு இந்த சீசன்ல சண்டைகளா இருக்கட்டும் சர்ச்சைகளா இருக்கட்டும் பெரிய அளவுல கிளம்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா அரோரா அப்படிங்கிற போட்டியாளர்களை வச்சு Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்கள் வெடிக்குது. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்கு வெளியே பல சர்ச்சைகள் வெடிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அரோராவை பொறுத்தளவுல கமருதீன் எனக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா துஷார் கிட்ட எல்லை மீறி நடந்துக்கிறாங்க. இதனாலேயே Bigg Boss நிகழ்ச்சியே தடை பண்ணோம் அப்படிங்கிற அளவுக்கு பல சர்ச்சைகள் Bigg Boss வீட்டுக்கு வெளியே வெடிச்சிருக்குது. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள தன்னை நல்லவளா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாருமே கொடுமையானவங்க, நான் ரொம்பவே நல்லவ அப்படிங்கிற மாதிரி நேத்து ஒரு டிராமா எல்லாம் போட்டாங்க. இவங்க இப்படி ஒரு சைடு சர்ச்சையை கிளப்பிக்கிட்டு இருக்கும்போது ஆதிரை எஃப்ஜே இந்த ஜோடி எல்லை மீறி தான் அவங்களோட காதல் கண்டனும் போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்துல எஃப்ஜே பொறுத்தளவுல ரவுடி மாதிரி ஒரு டாஸ்க்னு வந்துட்டா அடுத்தவங்கள மார்க் பண்றதா இருக்கட்டும், அடிக்கிறதுக்கு போறதா இருக்கட்டும், கெட்ட வார்த்தை பேசுறதா இருக்கட்டும், இப்படி இந்த சீசனே பல சர்ச்சைகளோட தான் போயிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல மொத்தமா 9 நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த 9 பேர்ல யார் வெளியே போக போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு Bigg Boss ரசிகர்கள் மத்தியில இருக்குது. அந்த வகையில இன்னைக்கான ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த அன்அபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்தளவுல தொடர்ந்து முதலிடத்தை தக்க வச்சிருக்கிறது திவாகர் அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல 23.67% வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல சபரி வந்து 20.15% வாக்குகள் வாங்கியிருக்காரு. மூணாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. பார்வதி வந்து 11.25% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நாலாவது இடத்துல கமருதீன் இருக்கிறாரு. அவரை பொறுத்தளவுல 9.38% வாக்குகள் வாங்கியிருக்காரு. அஞ்சாவது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. ரம்யா வந்து 8.20% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆறாவது இடத்துல அப்சரா வந்து 7.01% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஏழாவது இடத்துல எஃப்ஜே வந்து 6.87% வாக்குகள் வாங்கியிருக்காரு. எட்டாவது இடத்துல அரோராவை பொறுத்தளவுல 6.77% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடைசி இடத்துல கெமி இருக்கிறாங்க. அவங்க வந்து 6.77% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த அன்அபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்தளவுல டேஞ்சர் சோன்ல இருக்கிற 3 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்ஜே, அரோரா, கெமி, இந்த 3 பேருமே டேஞ்சர் சோன்ல தான் இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்குது. எப்பா இந்த வாரம் டபுள் Eviction வச்சு எஃப்ஜே, அரோரா இந்த 2 பேரையும் வெளியே தூக்கி போட்டீங்க அப்படின்னா பாக்குற மக்கள் நிம்மதியா Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற கலவரங்களை மட்டும் பார்ப்போம், காம கொடூரங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிறது நம்மளோட மனநிலையா இருக்குது. என்னதான் இருந்தாலும் விஜய் டிவியை பொறுத்தளவுல எங்களுக்கு டிஆர்பி தான்பா முக்கியம், அவங்க என்ன கருமத்தை பண்ணாலும் பரவாயில்ல, இவங்க யாரையும் வெளியே தூக்கி போடாம நாங்க அப்சராவை வெளியே தூக்கி போட போறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பண்ண போறானுங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தோம் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த வார Nomination ல இருக்கிற எந்த நபர் வெளியேறினா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.